ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிச்சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவனக் கேட்டியேல் ஞாலத்தை யெல்லாம் நடுங்க முரல்வண்ண பால் அன்ன வண்ணத்துன் பாஞ்ச ஜன்னியமே போல்வண்ண செல்வங்கள் பொய்ப்பாடுடையவனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருள் ஏலோரெம்பாவாய். வியாமோகம் உள்ளவனான மாலே என்று ஸ்ரீவல்லிப்புத்தூரில் இருக்கக்கூடிய வடபத்ர சேனனுக்கு மங்களாசாசனம் செய்யும்படியான இப்பாசுரம். மின் அணைய நுண் இடையார் விரிகுழல் மேல் நுழைந்து வண்டு இன் இசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதிர் அமர்ந்தாய் என்று பெரியாழ்வாரால் பாடப்பெற்றது அத்தலம். மின்னலை காட்டிலும் நுட்பமான மெல்லியதான இடையை உடைய பெண்கள் நீண்டு பரந்து இரண் இருண்டு சுருண்டு கிடக்கின்ற குழல்களோடு அந்த குழல்களிலே வந்து படிந்து உள்ளே முழுகின வண்டுகளானவை மதுமந்தத்தாலே செருக்கி இசை பாடா நிற்கும். ஸ்ரீவல்லிபுத்தூரிலே பரமபதத்தை காட்டிலும் இனிதான பொருந்தி வர்த்திக்கிறவனே என்று அந்த திவ்ய தேசத்திற்கு பெரியாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கிறார். நாச்சியார் திருமொழியிலேயே மன்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் இறைவன் தன் பொன்னடி காண்பது ஓர் ஆசையினால் என் பெருகயர் கண் இணைத்துஞ்சா, என் கண்ணு மூடவே மூடாதுங்கிறார். அன்னங்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கின்றதான இந்த வில்லிபுத்தூர் என்கின்ற திருவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடியதான இந்த வடபத்ர சயனனை பார்க்காமல் என்னுடைய கண்கள் மூடாது. அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை உரையிலே பரமபதத்திலே நித்தியசூரிகள் ஒலக்கும் கொடுக்க இருக்கின்றவன் அத்தை விட்டு என்னை போன்ற நட அழகை உடைய அன்னங்களை கண்டு போதுபோக்குகைக்காக அன்றோ இங்கே வந்து நிற்கிறது. இங்கே அன்னங்கள் என்று குறிப்பிடுவது அங்கே இருக்கக்கூடியதான ஆண்டாளை அவளுடைய நடை அழகு அவர் நாச்சியார் திருமொழியிலே பாடுகிறாள். அன்னம் போன்ற நடையடை அழகோடு இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய ஊர் இது என்று. மணிவண்ணா நீலமாம் மாணிக்கம் போன்ற திருமேனி உடையவனே. இதிலே மணியின் சுபாவம் என்னவென்றால், உண்டு என்னால் உயிர் நிற்கையும், உடையவன் காலிலே அனைவரும் விழும்படி இருக்கையும், இழுத்தார் பிழையாதொழிகையும், கைப்பட்டார்க்கு புனலா புலனாய் இருக்கையும், புனா புனாத பூணாதாருக்கு அழித்து உண்ணலாய் இருக்கையும், கிழிசீரையிலே அடக்கலாய் இருக்கையும், பிறருக்கேயாயிருக்கையும், அளவுபடாமல் உபரிக்கையும், கொடுத்தேன் என்று நினைத்தாரில் தொழி தொழில தொழுகையும், வேறொன்னில் கண் வைக்க ஒட்டாத ஒழுகையும் என்று இப்படி பத்து ஸ்வபாவமாக மணிக்கு கொடுக்கப்பட் மணிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய மேன்மை பத்தாக பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட மணியினுடைய ஸ்வபாவத்தை உடையவனானவன் எம்பெருமான். ஒரே வரியிலே மணிவண்ணா என்கிறாள். மார்கசிரீஷ மார்கக மிருக்யதே அனேன என்றால் உபாயம், மிருக்யதே இதி மார்கக என்றால் பிராபியம். இந்த மார்கசிரீஷம் என்கின்ற மார்கழி நீருடா நீராடுவான் என்று சொல்கிறாள் அல்லவா, அந்த மார்கழிக்கு மார்கசிரீஷ என்பது பெயர். மார்கக மா மிருக்யதே அனேன என்றால் உபாயமாக கொண்டு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மிருக்யதே இதி மார்கக என்றால் அதுவே பிராபியமாக, பிராபியம் என்றால் நமக்கு கிடைக்க வேண்டிய பொருளாக கொள்ள வேண்டும். உபாயம் என்றால் போகின் அவனை அடையும் வழியாக கொள்ள வேண்டும் என்று இந்த மார்கழி மாதத்தையே அவனை அவனே கிடைக்கக்கூடிய பலனாகவும் அவனே அவனே அடைவதற்கு வழியாகவும் கொள்ள வேண்டியதாக இங்கே இரண்டு வகையாக கூறப்படுகிறது. நீர், ஜலம், பண்பு, பூராடம் என்று பிராபியங்களின் தலை தலையான புனலும் குணமும் பூராடமும் நீரே. நீராட என்றால் இங்கே குணத்திலே அனுபவம் பண்ண. யாருடைய குணத்திலே அனுபவம் பண்ண? வடபத்ரசாயியினுடைய குணத்திலே அனுபவம் பண்ண. அந்த பிராட்டியோடு இருக்கக்கூடியதான மிதுனச் சேர்த்தியிலே ஆச்சாரியன் கை காட்டிவிட நாம் செய்ய வேண்டிய அந்த குணானுபவம் என்பதை இங்க கூறுகிறார். ஆக பிராபியத்தில் தலை சிறந்ததாய் சோஷ்ணுதே சர்வான் காமான் சக பிரம்மணா என்கின்றார் வேதம் சொல்லுகின்ற போல பகவத் அனுபவம், குண அனுபவம் பண்ணுகைக்காக, அதுதான் மார்கழி நீராடுதல். மேலையார் செய்வனங்கள் என்றால் பிரமாணங்களில் தலையான சிஷ்டாச்சாரம். மேலையார் என்றால் அந்த பிரமாணங்கள்ல இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று இவள் சொல்லி இருக்கிறாள் அல்லவா, அப்படியே நாம் பின்பற்றுவதுதான் மேலையார் செய்வனங்கள். தர்மக்ஞா தர்மக்ஞ சமய பிரமாணம் வேதாஷ்ச என்று அதற்கு வேண்டுவது என்ன? வேண்டுவன கேட்டியேல். சரி, இப்படி பண்ண வேண்டியது என்ன என்றால் முதல்ல அதை கேளுங்கோ, என்ன பண்ணணும்ன்றத கேளுங்கோ அப்படின்னு அவளே சொல்றா. ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல் வண்ண பற்றார் நடுங்க முன் பாஞ்சஜன்யத்தின் வாய் வைத்த போற போராரே என் சிற்றார் சிங்கமே சீதை மணாளா என்று பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். கடலில் பிறந்து கருதாது பஞ்சனன் உடலில் வளர்த்து போய் ஊழியான் கைத்தல திடரில் குடியேறி தீய அசுரர் நடலை படமுழங்கும் தொற்றதாய் நற்சங்கே என்று சங்கை பார்த்து பாடியிருக்கிறார் நாச்சியார் திருமொழியிலே. உலகம் எல்லாம் அதிரும்படியான பகவத் அனுபவ விரோதிகளுக்கு நெஞ்சு திரும்படியாக முழங்கக்கூடியதான அப்பாஞ்சஜன்யம். அது எப்படின்னா தார்தராஷ்டிரர்களுக்கு நடுநடுங்கச் செய்ததே அந்த பாஞ்சஜன்யம். உன் பாஞ்சஜன்யமே போல்வன என்கிறாள். அந்த பாஞ்சஜன்யம்னு கூட சொல்லல, அவள் உன்னோட பாஞ்சஜன்யம் என்கிறாள். சந்திர மண்டலத்தை போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்றியின்றி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாய் போலும் வலம்புரியே. அதுவும் நாச்சியார் திருமொழியிலே சொல்லி இருக்கிறார். அந்தரம் ஒன்று இன்றி என்றால் இடைவிடாது இருந்து கொண்டு மந்திரம் கொள்வாய் போலும், ஏதோ ரகசியம் பேசுவது போல இருந்தாய். எப்படி அவன் வாயில அது அது அதனோட காதுல அவன் வாயை வச்சு ஊதறா மாதிரி ஒருத்தருக்கும் தெரியாம ரகசியமா அவன் அந்த காத்து அதுக்குள்ள விடுறா மாதிரி இருக்கான். அது துவனி வரதான் வெளியில காத்து அவன் விடும் பொழுது அந்த துவனியானது எட்டு திக்கும் கேட்கிறது. சங்கங்கள் என்றால் வன்மையான சங்கங்கள், நம்மா நம்மை போன்ற அனன்ய பிரயோ வேறு பிரயோஜனம் எதையும் அறியாத வைஷ்ணவர்கள். பாஞ்சஜன்யம் இளைய பெருமாளை போன்று ஒரு நொடி பொழுதும் பிரியாத அனன்யார்ஹத சேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அனன்ய போக்கியத்துவம் என்று சர்வதேச சர்வகால சர்வ பிரகரணங்களிலும் அவனுக்கு கைங்கரியம் செய்து போந்திருந்த நம்முடைய இளைய பெருமாள் போலே. அதுதான் சங்கங்கள் பாஞ்சஜன்யம் என்பது. பால் அன்ன பாஞ்சஜன்யமே எப்படி இருக்கும்? வெண்மையா இருக்கும். வெண்மை எதை காட்டுகிறது என்றால் அடியார்களின் குணத்தை காட்டுகிறது. இதிலே பாலன்ன வண்ண பாஞ்சஜன்யமே அப்படின்னா இந்த சத்ருகனன் ஆழ்வான் போலே கோதில் அடியார்கள். அது என்ன சத்ருகனன் ஆழ்வார் போலே? மத்த ஏனைய அவருக்கு சக்கரவர்த்தி திருமகனுக்கு மூணு தம்பிமார்கள். அதுல ஒருத்தர் வந்து லக்ஷ்மணன் இளைய பெருமாள், ஒருத்தன் பரதன், இன்னொருத்தன் சத்ருக்னன். இந்த பரதன் பெருமாளுடைய திருவடிக்கு பெருமா பெருமாளுடைய திருவடிக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தான். பரமபாகவதனாய் இருந்தான். பெருமாளுக்கே கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்த லக்ஷ்மணன் எல்லா எல்லாவற்றிலும் மேலாக அந்த பரதனுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்த சத்ருக்னன். எப்படி நாம் ஆச்சாரியருக்கும் அடியவர்களுக்கும் பண் கைங்கரியம் பண்ணுவதையே ஸ்வரூபமாக கொண்டிருக்க வேண்டுமோ அப்படி இங்கே இந்த சத்ருக்னன் பரதனுக்கு கைங்கரியம் பண்ணி இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் என்பதை காட்டிக் கொடுத்திருக்கிறார். அதனாலே பால் அன்ன வண்ணம் என்றால் பாலை போன்ற வெண்மையான குணப்பூர்த்தியை உடைய சத்ருக்னன் ஆழ்வானை போலே அடியார்கள் போய்ப்பாடு உடையனவே. நிகரில் புகழை உடையதாயிருக்கும் போரிடம் உடையவர்கள், பரமபதத்தை சுவாதீனமாக உடையவர்கள், எம்பெருமான் திருவுள்ளமாகிற பேரிடம் உடையவர்கள். இதெல்லாம் யாருக்கு பொருந்தும் என்னால் ஆச்சாரிய கைங்கரியம் பகவத் கைங்கரியத்திலேயே மன்னி கிடக்கின்ற Sri Vaishnava அதிகாரிகளுக்கு பொருந்தும். அப்பேற்பட்டவர்கள்தான் பொய்ப்பாடு உடையனவர்கள் என்று இங்கே அறுதியிட்டு காட்டுகிறாள். சால பெரும்பறை, பறை பறை என்று பறையை செய்தி பரப்புவது சாதாரணம். எம்பெருமான் புகழ் பரப்புவ பரப்பும் ஆழ்வார்கள் பெரும்பறை என்கின்றனர். ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எதற்காக இங்கே வந்து பிறந்திருக்கின்றனர் என்றால், முதலில் அவன் வந்து அவதரித்தான், பின்னே ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து அவனுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கின்றனர். அந்த புகழை பரப்புவதற்கே அவ அவர் அது அவர்கள் நித்தியசூரிகள், அவனோடு கூடியிருப்பதே அவர்களுக்கு மகிழ்ச்சி. அப்படி அதை விடுத்து இங்கே சம்சாரம் நம்மை போன்ற சேத்தனர்கள் பாப புண்ணிய பலன்களால் இங்கே வந்து அனுபவித்து நம்முடைய பாப புண்ணியங்களை கழித்து கொண்டிருக்கின்ற நம்மை போன்று இந்த நித்தியசூரிகளும் ஆழ்வார்களாய் அவதரித்து அவனை விட்டு பிரிந்த பொழுது அவனுடைய பெருமையை நமக்கு உணர்த்துவதற்காக அவர்கள் பாசுரங்கள் பாடி அதை நமக்கு இட்டு சென்றிருக்கின்றனர். அப்படி அவன் புகழை பரப்புகின்ற ஆழ்வார்களை போல. இதில் சால பெரும்பறை என்கின்று சொல்வதேன் என்றால், கண்டுகொண்டென்னை காரிமாறப்பிரான் என்றும், பண் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என்றும், எண்டிசையும் அறிய இயம்புகேள் என்றும், ஒண்டமிழ் சடகோபன் அருளையே என்கின்றபடி ஆச்சாரியன் புகழ் பரப்புகின்ற மதுரகவி ஆழ்வாரை போல என்று இன்னொரு ஒரு அர்த்தம் இங்கே கூறுகிறது. சால பெரும்பறை, இதுல சால பெரும்பறைன்னுட்டு ஆழ்வார்களை மாத்திரம் சொன்னால் போதுமா என்றால் இல்ல. இதுல பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் அவரை இந்த ப மீதி இருக்கிற பதினோரு ஆழ்வார்களை காட்டிலும் விஞ்சி நிற்கிறார் என்கிறார். எப்படி விஞ்சி நிற்கிறார் என்றால், அவர் தன்னுடைய ஆச்சாரியரான நம்மாழ்வாரை பற்றி மாத்திரமே பாடி பாவின் இன்னிசை பாடித் திருவேனே என்றார். யாருடைய பாட்டு? நம்ம எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கிறது திருவாய்மொழியை பாடி திருவினே, அது ஒரு பக்கம். இன்னொரு அர்த்தம் சாதிப்பா நம் பூர்வர்கள் எல்லாம், இல்ல திருவாய்மொழியை பாடி திருவேனேன்றது சொல்லியிருக்கார் மதுர கவி ஆழ்வார். ஆமா, அப்படி இருந்தாலும் சுவாமின் தான் பாடின கண்ணினும் சிறு தாம்பையே பாடிக்கொண்டு திரும்பி திரிவராம். ஏனென்றால் திருவாய்மொழி பகவானுடைய ஸ்வரூப ரூப குணங்களை காட்டிற்று, கண்ணினும் சிறு தாம்பு ஆச்சாரிய ஸ்வரூப ரூப குணங்களை காட்டிற்று. ஆகிறபடியால் ஆச்சாரிய ஸ்வரூப ரூப குணங்களை பாடுவதே பயனாக கொண்டிருந்த மதுரகவி ஆழ்வார் என்று இங்கே எடுக்கணும். பல்லாண்டு இசைப்பாரு அனன்ய பிரயோஜனரையும் கைவல்யார்த்திகளையும் ஐஸ்வர்யார்த்திகளையும் அழைத்து அவர்களையும் சேர்த்து கொண்டு பல்லாண்டு பாடிய தன்னுடைய தந்தையான பெரியாழ்வார் தன்னால் திருத்திய ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பல்லாண்டு பாடிய நம்மாழ்வார், இப்படி இவர்களை போன்ற வைஷ்ணவர்களுக்கு அவர்களுடைய சகவாசம் கொண்டு நாம் பல்லாண்டு பாட வேண்டும். இவர்கள் பல்லாண்டு பாடினார்கள், அவர்களுக்கு நாம் அவ அவர்களுடைய சகவாசத்தினால் நாம் அவர்களுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் என்று இவள் என்னென்ன கேட்கிறாள்? கோல விளக்கு, விளக்கு எது, எதற்கு? ஸ்வயம் பிரகாசம். விளக்கு ஒரு இருட்டில் இருக்கிற ஒரு வஸ்துவை விளக் விளக்கை கொண்டு பிரகாசப்படுத்தி நாம் அறிகிறோம். விளக்கின் ஒளியாலே நாம் அதை அந்த வஸ்துவை அறிகிறோம், அங்கே இருக்கின்ற பொருளை அறிகிறோம். விளக்கிற்கு விளக்கு வேண்டுமோ? சூரியனுக்கே சூரியன் வேண்டுமோ?
என்னில் அந்த சூரியனுக்கு சூரியன் வேண்டுமா? அப்போ விளக்கு யார் என்றால் இங்கே பெருமாள். எம்பெருமானை பிரகாசிக்க வைக்கும் பிராட்டி. பெருமான் ஒரு விளக்கு. அவன் எப்போ விளக்கா இருக்கான் அப்படின்னா பிராட்டியோடு சேர்ந்திருக்கும் பொழுது இன்னும் ஜாஜ்வல்யத்தோடே இருக்கின்றான். சரி, அது விளக்கே. கொடியே வேதமா வேதமயமாக இருக்கக்கூடிய பெரிய திருவடி. இங்கே கைங்கரியப்பரர்கள் அனைவரையுமே தன்னுக்கு பறையாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். இங்க எல்லா கைங்கரியம் செய்கிறவ செய்கின்றவர்களை அனைவரையுமே பறை பறையாக கொடு பறை, இவாளோட சகவாசம்தான் எனக்கு வேணும், இவாளோட நட்புறவு தான் எனக்கு வேணும். இந்த சிறகுகள், கருடனுடைய சிறகுகள் அப்படி பறக்கும் போது அடிச்சுண்டு வர்றது, காத்துல அடிக்கிறது, பட்ட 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 பட்டான்னு சத்தம் கேட்காம வேதத்தோட சத்தம் கேட்டு கொண்டு வரும் அவருடைய சிறகு. அவன் தாசனாய், அவன் நண்பனாய், அவன் வாகனமாய், ஆசனமாய், கொடியாய் உள்ள அந்த கருடன் போல் சர்வ கைங்கரியமும் செய்ய வேண்டும். எப்படி? அவருடைய சகவாச, அவர்கிட்ட போய் நாம இருந்து அவர் எப்படிலாம் செய்யறாரோ அதே போல கருடா கருத்மான் எப்படியெல்லாம் செய்யறாரோ அது போலவே நாமும் அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். விதானமே மழை வெயில் இவற்றை தடுக்குமா போலே மேற்படி கைங்கரியத்திலே நான் போக்தா என்ற அகங்காரம் போக வேண்டும். நான் அனுபவிக்கின்றேன் என்கின்ற எனக்கு கிட்டியது யார் யாருக்கு கிட்டும் அப்படிங்கிற எண்ணம் தோத்தாமல் நமக்கு இவ்வளவேனும் கிட்டிற்றே என்ற எண்ணத்தோட இருக்கணும். எதுக்கு இவ்வளவேனும் கிட்டிற்றே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம செய்த பாபம் அத்தனை பாவம் நம்ம மண்டி கிடக்கு பாபம், அந்த பாவம் அவ்வளவு மண்ணி அப்படியே பெருசா மலை போல இருக்கிறது. இந்த கைங்கரியமாவது நமக்கு கிடைச்சது எவ்வளவு, அது அவனுடைய நாம புண்ணியம் பண்ணல, அது அவனுடைய கிருபையினாலே, ஆச்சாரிய கிருபையினாலே என்கின்ற எண்ணம் தோத்த வேண்டும். அதனால மமகாரம் அகங்காரம் ஒழிய வேண்டும். ஆளின் நிலையாய், இந்த ஆளின் நிலையாய் இருக்கிறதே அந்த விருத்தாந்தம் உன்னுடைய சிறிய வயிற்றிலே அவனே தக்குனு சின்னூண்டா ஒரு ஆல ஆலமரம், பெரிய ஆலமரம் தான். ஆனா அதுக்குண்டான இலை வந்து அவ்வளவு மரத்துக்குன் மரம் பெரிதாயின் இலை சிறியதாக இருக்கும். அந்த சிறியதாய் இருக்கக்கூடியதான இலையிலே படுத்து நன்னா நன்னா புரண்டு படுக்கிற அளவுக்கு என்னமோ இடம் போடாமல்லாம் படுத்துக்கல, அவன் இடம் தாராளமான இடத்தோட படுத்துட்டு இருக்கான்னா அப்ப எவ்வளவு தன்னை சிறு சின்ன உருவமா ஆக்கின்னு இருப்பான். அப்ப அந்த சின்ன உருவத்துக்குள்ள இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களையும் இது மாதிரி இருக்கக்கூடிய மற்ற ஈரேழு பதினான்கு லோகங்களையும் இந்த சூரிய மண்டலமும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களும் கடலும் பெருங்கடலும் எல்லாத்தையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே உண்டு சர்வசக்தி போக்யம் என்று அவன் சர்வசக்தி யோகம் செய்து கொண்டிருக்கின்றான். எப்படி எப்பேற்பட்டவன் அந்த வட்ர அது வடபத்ர சயனனே மாலே மணிவண்ணா ஆலின் இலையாய் என்று. மாலே மணிவண்ணானா மாம், மாம்னா நாங்கள், ஆலின் இலையால் அகம் அருள வேண்டும் என்றால் உன்னுடைய அருள் தன்னாலே சுரக்க வேண்டும். அருளானது ஒழியுமே ஆலிலை மேலன்று தெருளாத பிள்ளையாய் சேர்ந்தான் இருளாத சிந்த சிந்தையராய் சேவடிக்கே செம்மலர் தூய் கைதொழுது முந்தையராய் நிற்பார்க்கு முன் என்று வடபத்ரசாயியாய் இங்கே சயனித்துக் கொண்டிருக்கின்றான். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரே ஆசனத்தில் பெருமாள், ஆண்டாள், ஆழ்வார், கருடன் இருப்பது போல கோலவிளக்கே கொடியே விதானமே என்று இப்படி அழ கோலவிளக்கு பெருமாள், கொடி ஆண்டாள், விதானம் ஆழ்வார். கோல கோலவிளக்கு கோலவிளக்குனா பெருமாளும் ஆண்டாளும். ஏன்னா கோலமாகிய பெருமாளை விளக்காகிய ஆண்டாளினுடைய தீ பிரகாசத்தாலே ஒளி ஒளி ஒளிவிட்டு கொண்டிருக்கின்றான். கொடி கருட கொடி, விதானம் ஆழ்வார், இப்படி இருப்பது போலே என்று இந்த சொற்றொடர் காட்டப்படுகிறது. கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் என்று அவன் அந்த ஆளின் இலை மேலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த சேஷ்டிதமானது எப்பேற்பட்டது என்றால், இந்த பிரளயத்தில் அனைத்தையும் வயிற்றிலே வைத்த எம்பெருமான் ரட்சிப்பது எத்திரம் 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 என்று இத்து நூண்டா தன் இவ்வளவு பெரிய பெரிய இந்த பூமியையும் இந்த பூமி போல இருக்கக்கூடிய அனைத்து மண்டலங்களையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அசுரர்களையும் மனிதர்களையும் மிருகங்களையும் என்று எல்லாவற்றையுமே தன்னுடைய சிறு வயத்திலே வைத்து கொண்டு, பெரிய ஆலமரம் தான், ஆனா அதுக்கு உண்டான இலையோ சின்னதாக தான் இருக்கும். அந்த சின்னதான இலையில தாராளமா இடமே இல்லைன்னு சொல்லும்படியா இல்லாம நிறைய இடம் இருக்குன்னு சொல்லும்படியாய் விஸ்ராந்தியாய் படுத்து கொண்டிருக்கின்ற அந்த சேஷ்டிதம் வேறு யாருக்கு வரும், நம்முடைய பெருமாளை தவிர. மேலே இருபத்தி ஏழாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.